திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் விஐபிக்கள் செல்லும் வழியில் குவிந்த பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு உள்ளே செல்ல முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணி, வணக்கம். விவரங்கள் என்ன மணி?
வணக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஞாயிறு மற்றும் கோடை விடுமுறையொட்டி இன்று அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் கோயிலில் சாமி தரிசனம் சாமி தரிசனத்துக்காக குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக அம்மணியம்மன் கோபுரம் நுழைவாயில் முன்பு ஐம்பது ரூபாய் கட்டண தரிசனம் மற்றும் விஐபி தரிசனம் மற்றும் விஐபியில் மற்றும் கட்டண தரிசனத்திற்காக ஆயிரத்துக்கும் மேற்போர் நுழைவாயில் முன்பு ஒரே நேரத்தில் குவிந்ததால் பக்தர்களுக்கு இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் தடுத்தாலும் தடுப்பினை மீறி முண்டி எடுத்துக்கொண்டு பக்தர்கள் கோயிலுக்குள்ளே நுழைய முற்பட்டதால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என மூச்சு திணறல் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்துள்ளாகி வருகின்றனர். முன்னதாக அண்ணாமலையார் கோயில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஐந்து மணி அளவில் பக்தர்கள் கோயிலுக்குள்ளே தரிசனத்துக்காக அனுமதிக்கப்பட்டனர். குறிப்பாக ராஜகோபுரம் வழியாக இலவச தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் கோயில் உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்கின்றனர். குறிப்பாக அம்மணியம்மன் கோபுரம் வழியாக கட்டண தரிசனம் மற்றும் விஐபி விஐபி மூலமாக சிபாரிசு வரக்கூடிய பக்தர்கள் ஒரே நுழைவாயில் வழியாக கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படுவதால் இன்று காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மணியம்மன் கோபுர நுழைவாயில் முன்பு குவிந்ததால் பக்தர்களே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு காவல்துறையினர் நீண்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.